ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அழிக்க முடியாத ஒரு செல்வமாக கல்வி விளங்கி வருகிறது. திருவள்ளுவர் கல்வியின் முக்கியத்துவத்தை குறித்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய திருக்குறளில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று கூறியிருக்கிறார். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு சக்தி வாய்ந்த கருவியாகவும் கல்வி திகழ்ந்து வருகிறது. மேலும் அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடையச் செய்கிறது. எனவேதான் மத்திய மாநில அரசுகள் கல்விக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசு கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக பல திட்டங்களை அறிவித்து கல்வி உதவித்தொகையையும் வழங்கி வருகிறது. குறிப்பாக பிரதமர் வித்யாலட்சுமி கல்வி திட்டத்தின் மூலம் எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் குறைந்த வட்டியில் கல்வி கடனை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் வேளாண்மை, பொறியியல், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உயர்கல்வி படித்து வரும் மாணவர்கள் கல்வி கடன் பெற்று பயனடைந்து வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் இதுவரை எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் தங்கள் பகுதியில் உள்ள வங்கிகள் மூலம் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டத்தில் ரூபாய் இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கல்வி கடனை பெற்று பயனடைந்துள்ளனர். இது குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் கூறும்பொழுது,
கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் இப்போ நவம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு வித்யாலட்சுமி ஸ்கீமில் ஒரு புது இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டாந்துருக்காங்க. மாணவர்களுக்கு வாங்கும் கல்வி கடனில் மூணு பர்சன்டேஜ் வட்டி சலுகை மத்திய அரசாங்கம் திரும்பி வழங்க இருக்கிறது. நம்ம வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கடன் வாங்கியிருக்கிற மாணவர்கள் ஒரு தோராயமாக எடுத்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது மாணவர்கள் இது வரைக்கும் கல்விக்கடன் வாங்கி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வங்கிகள் மூலியமாக பெற்று பயனடைஞ்சிருக்காங்க.
பி எம் வித்யாலட்சுமி கல்விக்கடன் திட்டத்தில் நிதியுதவி பெற்று உயர்கல்வி பயின்று வரும் மாணவிகள் கூறும்பொழுது,
என் பேர் திவ்யா. நான் விஐடி வெள்ளூரில் எம் இன்டிகிரேட்டட் எம்டெக் சிஎஸ்சி படிக்கிறேன், செகண்ட் இயர். அண்ட் இந்த கோர்ஸை வந்துட்டு நான் படிக்கிறதுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இல்லாததுனால நான் வித்யாலக்ஷ்மி போர்ட்டல் மூலயமா இந்த பேங்க்குக்கு எஜுகேஷனல் லோன் அப்ளை பண்ணேன். அண்ட் இந்த போர்ட்டல் மூலயமா எனக்கு வந்துட்டு என்னுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக எனக்கு இருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்கீம் ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது என்னோடய ஸ்டடீஸ்க்கு. அண்ட் இப்போ நான் வந்து செகண்ட் இயர் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். என் என்ன மாதிரி படிக்கிற பசங்களுக்கு இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஸ்கீமாக இருக்குது.
என்னோட பேர் லாவண்யா. நான் வேலூர்லேருந்து வரேன். நான் பிசிஏ கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கோர்ஸ் பண்ணுறதுக்காக இந்தியன் பேங்க்கில் நான் எஜுகேஷன் லோனுக்காக கொடுத்துருந்தேன். அவங்க எனக்கு வித்யாலக்ஷ்மி போர்ட்டல் மூலிமா எனக்கு எஜுகேஷன் லோன் அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த திட்டத்தின் மூலிமா எனக்கு லோன் கிடைச்சதால மேற்கொண்டு படிக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.